அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்களா, inflation is greater than your savings அப்படின்ற ஒரு தலைப்பில் நான் பேச போறேன். அதாவது விலைவாசின்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன சேமிப்பு பண்றீங்களோ அதை விட மிக அதிகமா இருக்கு அப்படின்றத ஒரு சிறப்பான ஒரு தலைப்போட இந்த ஒரு பதிவை வந்து நான் ஆரம்பிக்கிறேன். அதை விட முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா KFETA Tamil YouTube பக்கத்தை முதல் முறையாக நீங்க பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இந்த வீடியோஸ் வந்து உங்களுடைய உறவினர்களுக்கு, அதே போலவே நண்பர்களுக்கு, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உங்க கூட வேலை செய்யற நபர்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இதை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்க சொல்லுங்க. நம்ம வீடியோ வந்து லைக் பண்ண சொல்லுங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்டின் வழியாக தாராளமாக தெரிவித்துக் கொள்ளலாம்னு சொல்லிட்டு இந்த ஒரு பதிவை வந்து நான் ஆரம்பிக்க போறேன். எதுக்கு வந்து INFLATIONனா என்ன? அதாவது பார்த்தீங்கன்னா விலைவாசி அப்படின்னு சொல்றோம். எதுக்கு வந்து விலைவாசி அதிகரிச்சுட்டே போகுது அப்படின்னு பார்க்கணும். நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. அதுல வந்து அரசியல் ரீதியான சில காரணங்கள் கூட இருக்கு. அதே போல ஜியோ பாலிட்டிக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதன் வழியாக கூட விலைவாசி ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. போர் நடந்துச்சு அப்படின்னா ஒரு பகுதியில அதனால கூட சில பொருட்களுடைய விலைவாசி ஏறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். இதெல்லாம் அப்பாற்பட்டு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா கடன், ஒரு நாட்டோடைய கடன் அதிகரிச்சுட்டே போனாலும் கூட விலைவாசி வந்து அதிகமாயிட்டே போகும் அப்படின்றது மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. ஜனத்தொகை கூட ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது ஒரு விலைவாசி ஏறதுக்கு. ஏன்னா அப்போ வந்து ஒரு ரிசோர்சஸ் வந்து ரொம்ப குறைவா இருக்கு, அதே போலவே ஜனத்தொகையும் கம்மியா இருக்கு அப்படின்றப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மேனேஜ் பண்ணலாம் அந்த பொருட்களை வந்து விற்கிறது. ஒருவேளை அந்த டிமாண்ட் அண்ட் சப்ளை அப்படின்னு நம்ம என்ன சொல்றோமோ, டிமாண்ட் வந்து அதிகரிச்சுட்டே போகுது, சப்ளை ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்றப்போ கூட அதுக்கேற்ற மாதிரியான விலைவாசி ஏறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. அதே போல சப்ளை அதிகமா இருக்கு, டிமாண்ட் கம்மியா இருக்குனால கூட சில நேரங்கள்ல பொருட்களை வாங்குறதுக்கும் கூட அவங்க கையில பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி நம்ம சொல்லுவோம், பணம் இல்லை அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து மக்களால் அது வாங்கும் திறன் கூட இல்லைன்றப்போ கூட வந்து பாத்தீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல போய் முடியும் பொருளாதார ரீதியாக. அதே போலவே விலைவாசி கூட அதிகரிக்க வாய்ப்பு கூட அதிகமா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கு விலைவாசி ஏறுறதுக்காக அப்படின்றது. விலைவாசியை வந்து ட்ராக் பண்றதுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி குவார்டர்லி மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க. MPC monetary policy கமிட்டின்னு சொல்லிட்டு ஆர்பிஐல வந்து அந்த மீட்டிங் வந்து கூடுவாங்க. ஆர்பிஐ கவர்னர் வந்து மக்களை வந்து சந்திச்சுட்டு அதாவது வங்கியோடைய கடன் அளவு எவ்வளோ இருக்கு, வட்டி எவ்வளோ இருக்கு, அதே போலவே சேமிப்பு குறித்த எஃப்டிக்கான வட்டி எல்லாம் எவ்வளோ இருக்குன்றது வந்து அப்பப்போ அவங்க வந்து அந்த ரேஷியோஸ் எல்லாம் சொல்லுவாங்க, அந்த பர்சன்டேஜ் சொல்லுவாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து சொல்லும் போது வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து ஆக்ஷன் வந்து பேங்க் வங்கிகள் வந்து எடுக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வங்கியில வந்து உங்களுடைய வட்டியில வந்து மாற்றங்கள் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அது வந்து இன்ஃபிளேஷனுக்கு ஏற்ற மாதிரியான மாற்றங்கள் வரும் அப்படின்றது. சரி, இப்போ நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம். சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எதனால வந்து INFLATION ஆகுதுன்றது நான் சொன்னேன். அதே போல என்னென்ன துறையில வந்து INFLATION அதிகரிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தைங்களுடைய கல்வியில பாத்தீங்கன்னா 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 13.5 மடங்கு வந்து அதிகரிக்கும் ஃபீஸ் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். அதே போலவே வந்து பாத்தீங்கன்னா ஹையர் எஜுகேஷன், அதாவது இன்ஜினியரிங் முடிச்சிருக்கலாம், அல்லது பேசிக்கான ஒரு பேச்சுலர் டிகிரி வாங்கியிருக்கிறாங்க, மேற்படிப்புக்கு அவங்க போகணும், மிகப்பெரிய பெரிய நிறுவனம், பெரிய பெரிய கல்லூரிகளில் போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட 5 வருடத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா 11.6 மடங்கு வந்து ஃபீஸ் வந்து அதிகரிக்குது அப்படின்றது. அது மட்டும் கிடையாம மெடிக்கல் INFLATION, அதாவது வந்து ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆகுறீங்கன்னா தனியார் ஆஸ்பத்திரியில் நம்ம போறோம் அப்படின்றப்பவும் பார்த்தீங்கன்னா 14 மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெடிக்கல் INFLATION வந்து ஏறிக்கிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். அதே போலவே ரிட்டையர்மெண்ட்டுக்கான செலவுகள். ஸோ நீங்க வந்து முன்கூட்டியே இப்போ ஒரு 30 வயசு ஆயிருக்கு உங்களுக்கு, நீங்க வந்து ரிட்டையர்ட் ஆகுறீங்க இன்னொரு 30 வருஷத்துக்கு பிறகு அப்படின்னா உங்களுடைய செலவு 50,000 இருக்கு அப்படின்னா அந்த 30 வருஷங்கள்ல வந்து காலகட்டத்துல வந்து உங்களுடைய செலவுகளுடைய அந்த விலைவாசிக்கு ஏற்ற மாதிரி நம்ம கணக்கிட்டு பாக்குறப்போ 8 மடங்கு அந்த செலவுகள் அதிகரிக்கும். அதாவது இப்போ நீங்க 50,000 ரூபாய் செலவு பண்றீங்க ஒரு மாசத்துக்கு அப்படின்ற பட்சத்துல, அதே ஒரு 30 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 3,80,000 ரூபாய் செலவாகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எல்லா இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா பணவீக்கத்தினால, அதே போல வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபிளேஷன்னால இந்த மாதிரி விலைவாசி வந்து அதிகரிச்சுட்டே போகுது அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இப்படி எல்லாம் இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய சில தவறுகளை பத்தி நம்ம பேசலாம். ஏன்னா inflation is greater than savings அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படின்ற பட்சத்துல நம்ம சேவிங்ஸே பண்ணக்கூடாதா அப்படின்றது கிடையாது இந்த தலைப்பு. நம்ம வந்து சேவிங்ஸ் வந்து அதிகரிச்சுட்டு INFLATION வந்து பீட் பண்றதுக்கான ஒரு வழி வகுப்பு வந்து நம்ம பார்க்கணும். அதாவது ஒரு வழிமுறையை வந்து நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்றது. சேவிங்ஸை வந்து நம்ம அதிகரிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளால எவ்வளவு பணத்தை மிச்சம் பண்ண முடியுன்ற ஒரு கெப்பாசிட்டி வந்து நம்ம வந்து 50-30-20 ரூலை வந்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேவிங்ஸுக்கு வந்து டிசைட் பண்ணிக்கணும். ஸோ அந்த ஒரு சேவிங்ஸான அந்த அமௌண்ட் என்ன இருக்கு, அது ஒரு குறிப்பிட்ட ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ல மட்டும் முதலீடு பண்றது ரொம்ப ரிஸ்கியான ஒரு விஷயம். அதாவது பங்குச்சந்தையில மட்டும் அது தனியா வந்து பங்குகள் வாங்குறதுல மட்டுமே, அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு செப்பரேட்டான ஒரு செக்டர்ல இருக்கக்கூடிய ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல வாங்குறது போடுறதாகட்டும், முதலீடு பண்றதாகட்டும், அல்லது வந்து பாத்தீங்கன்னா India ல மட்டும்தான் நான் முதலீடு செய்யறேன்னு சொல்லி இந்தியன் இண்டெக்ஸ்ல மட்டும்தான் வந்து முதலீடு பண்றதாகட்டும் மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக, அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் இல்லைன்னா தனிப்பட்ட முறையில பங்குகள் வாங்குறது மூலமாக பண்ணோம் அப்படின்னாலும் கூட நாளைக்கு India வுடைய பங்குச்சந்தையில ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா கூட பண இழப்பு வந்து வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதுனால மேக்சிமம் வந்து நம்ம டைவர்சிஃபை பண்ணணும் நம்மளுடைய investment அப்படின்றது நம்ம கருதணும் மனதுல. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா கேபிட்டல் ப்ரொடெக்ஷன், கேபிட்டல் ப்ரிசர்வேஷனை பத்தி நம்ம வந்து முக்கியத்துவத்தை கொடுக்கணும். அந்த கேபிட்டல் ப்ரொடெக்ஷன் அப்படின்றது நம்மளோட எமர்ஜென்சி ஃபண்ட் 6 மாசத்துல இருந்து ஒரு வருஷத்துக்கு ஆகக்கூடிய அந்த சம்பள தொகை என்ன இருக்கோ, வாங்கக்கூடிய மாச சம்பள தொகை என்ன இருக்கோ, அது வந்து ஒரு 6 மாசத்துக்கோ அல்லது ஒரு வருஷத்துக்கோ அல்லது 2 வருஷத்துக்கு கூட கன்சர்வேட்டிவா இருக்கக்கூடிய நபர்கள் நீங்க சேமிச்சு வச்சுக்கலாம். அதே போக வந்து பாத்தீங்கன்னா எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து கேபிட்டல் ப்ரொடெக்ஷனுக்கு, கேபிட்டல் ப்ரிசர்வேஷனுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் பாக்குறப்போ நம்ம வந்து காப்பீடை வாங்குறது தான் பார்க்கணும். காப்பீடு இல்லாம வேற எந்த வழியும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ நம்ம வந்து காப்பீடை வந்து வாங்கினாதான், insurance வந்து வாங்கினாதான் வந்து பாத்தீங்கன்னா அதுல நிறைய பெனிஃபிட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ நிறைய பெனிஃபிட்னா எப்படி கிடைக்கும் அப்படின்னா குறைந்த பிரீமியம்ல அதிகமாக படியான சம் அஷூரை வந்து வாங்க முடியும். எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரமா நம்மளால அதை வாங்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு வாங்குறது நல்லது. ஏன்னா வயது குறைவா இருக்கிறப்பவே வந்து வாங்குறீங்க.
வயதுக்கு குறைவா இருந்து நீங்க வாங்குறீங்கன்றப்போ வந்து பாத்தீங்கன்னா ப்ரீமியம் வந்து லாக் ஆயிடும். ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா லாங் டேர்முக்கு வந்து உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து அதிகமாக வரும் அப்படின்ற ஒரு விஷயம். எப்பவுமே அந்த ஹொரைசன் வந்து, அதாவது பாலிசியோடைய மெச்சூரிட்டி டேர்ம் வந்து எவ்வளோ மேக்ஸிமமா வைக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ உங்களுக்கு அந்த பெனிஃபிட் கிடைக்கும். ஏன்னா அதுல வந்து காம்பவுண்டிங் ஃபேக்டர் வந்து இன்வால்வ் ஆகும். So power of compounding applicable ஆகும் எந்த ஒரு insurance ப்ராடக்ட் நீங்க வாங்குறீங்கன்னாலும். இன் கேஸ் ஆஃப் நான் சொல்றது மணி பேக் அல்லது என்டோமெண்ட் பிளான்ஸ்ல நான் சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்கு. டேர்ம் இன்சூரன்ஸ்ல இது கிடையாது. ஏன்னா டேர்ம் insurance பொறுத்த வரைக்கும் நீங்க ப்ரீமியம் கட்டிட்டே போறீங்க. ஒரு விதத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு விதமான அபாயமாயி உயிருக்கு ஏதாவது ஆபத்தாகி உயிர் இழந்துருச்சு அப்படின்னப்போ அந்த டேர்ம் இன்சூரன்ஸோட மொத்த தொகையை வந்து உங்களோட ஃபேமிலி கிடைக்கும். இன்கேஸ் எந்த விதமான உயிர் சேதமும் ஆகலை அப்படின்றப்போ அந்த பாலிசி அப்படியே வந்து லேப்ஸா போயிடும், அதாவது உங்களுடைய அந்த டேர்ம் முடிஞ்ச பிறகு அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இது யாருக்கு வந்து பொருந்தும் இந்த டேர்ம் insurance அப்படின்னா, நிறைய கடன் யார் வாங்கியிருப்பாங்களோ, அதாவது வீட்டு கடன் இருக்கு, பர்சனல் லோன் இருக்கு, பிசினஸ் லோன் இருக்கு, இந்த மாதிரி நிறைய கடனை வாங்கியிருக்கிறவங்களுக்கு வந்து டேர்ம் insurance ரொம்பவே பொருந்தும். ஏன்னா அவங்களுக்கு வந்து நாளைக்கு இன்கேஸ் அவங்களுடைய உயிர் இழந்துருச்சு அப்படின்றப்போ, ஏதாவது ஒரு அபாயத்திலேயோ இல்லை ஏதோ ஒரு விதமான அசம்பாவிதத்துல வந்து அவங்களோட உயிர் இழப்பாயிருச்சு அப்படின்றப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தொகை வந்து வரும். அந்த ஒரு பணத்தை வச்சுட்டு அவங்க இருக்கக்கூடிய அந்த கடன் என்னென்ன பண்ணியிருக்கிறாங்களோ அந்த தனிப்பட்ட நபர் அதை வந்து அடைச்சிட்டு மிச்ச பணத்தை வந்து அவங்களுடைய குடும்பத்தை ரன் பண்றதுக்காக, அந்த குடும்பத்துக்கு வந்து ரன் பண்றதுக்கான எக்ஸ்பென்சஸ் வந்து மீட் பண்றதுக்கான அந்த அமௌண்ட் வந்து பயன்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா டேர்ம் இன்சூரன்ஸோட ஆக்சுவல் கான்செப்ட். சரி, ஸோ இப்போ வந்து லைஃப் insurance அல்லது வந்து பார்த்தீங்கன்னா என்டோமெண்ட் பிளான் அப்படின்றத இருக்கு இல்லையா, ஸோ மணி பேக் பிளான், இதெல்லாம் என்னன்னா ஒரு குறிப்பிட்ட மெச்சூரிட்டி டேர்முக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் ஒரு குறிப்பிட்ட தொகை வரும் அப்படின்ற ஒரு விஷயம். அதே போல உங்களுக்கு அந்த போனஸ் ஆட் ஆகும். அப்புறம் பவர் ஆஃப் காம்பவுண்டிங் கான்செப்ட் வழியாக வட்டி அடிஷனலா ஆட் ஆகிட்டே வரும். பிளஸ் உங்களுக்கு நீங்க எவ்வளவு சம் அஷ்யூர் பண்ணியிருக்கிறீங்களோ அந்த அமௌண்ட் வந்து திருப்பி உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இதை மையமா வச்சுட்டு தான் அந்த insurance ப்ராடக்ட்ல பல விதமான டைப்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ இதெல்லாம் நம்ம கவனிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் INFLATION அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு அப்படின்றப்ப கண்டிப்பாக ஒரு health insurance family floater plan போட்டு எல்லாருக்கும் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ்ல நம்ம சேவ் பண்ணி வைக்கிறது ரொம்ப அவசியமா இருக்கு. ஏன்னா இது வந்து நம்ம இந்த 14% அதிகமா சேவிங்ஸ்ல இருந்து நம்ம காசை செலவு பண்றதை விட insurance கம்பெனி அதை வந்து பாத்துக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இப்போ retirement டுக்கு ஏற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எல்ஐசில வந்து retirement பிளான் இருக்கு, அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் terminsurance வந்து இன்கேஸ் நீங்க அதிகமான கடன் வாங்கிட்டே இருக்கிறீங்க, உங்களுக்கு இஎம்ஐ நீங்க கட்டிட்டே போறீங்க, ஒரு வீடு வாங்கியிருக்கீங்க லோன்ல அப்படின்னா, கார்ல லோன் வாங்கியிருக்கீங்க, அல்லது வெஹிக்கல் லோன், வேற விதமான கமர்ஷியல் வெஹிக்கல் லோன் வாங்கியிருக்கீங்க, பிசினஸ் லோன் வாங்கியிருக்கீங்க, பர்சனல் லோன் வாங்கியிருக்கீங்க, வீட்டு குழந்தை கல்யாணத்துக்கு கூட நீங்க லோன் வாங்கியிருக்கீங்க, கல்யாணத்துக்கு கூட உங்களுக்கு insurance பாலிசிஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், மணி பேக் என்டோமெண்ட் பிளானை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா நிறைய பேருக்கு தெரியறதில்ல, எல்ஐசில அந்த மாதிரியான கான்செப்ட்ஸ் எல்லாம் இருக்கு. அதே போலவே குழந்தைங்களுடைய படிப்புக்கு வந்து நீங்க கடனை பெற்று நீங்க அதுக்கு வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கனால கூட இந்த விலைவாசி இவ்வளவு அதிகமா இருக்கிறதுனால ஸோ நீங்க அதிகமான ஒரு இஎம்ஐ கட்ட வேண்டிய ஒரு இது வரும் சம்பவம் வந்து வரும். அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து ஓவர் கம் பண்றதுக்காக தான் நீங்க வந்து இன்சூரன்சஸ், அதே போலவே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சேவிங்ஸ்லையும், அதே போலவே டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் முதலீட்லையும் நீங்க போடணும். ஏன் insurance வந்து குறிப்பா நம்ம சொல்றோம் அப்படின்னா, சில insurance கம்பெனிஸ் வந்து மினிமம் கேரண்டி வந்து கொடுக்குறாங்க. அதுலயும் எல்ஐசி போல நிறுவனங்கள், பெரும் பழைய நிறுவனமா இருக்கக்கூடிய எல்ஐசி வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் பேக்டா இருக்கு, சாவரின் கேரண்டி வந்து கொடுக்குறாங்க எல்ஐசில. அதனால எந்த விதமான பண இழப்புக்கான பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. போட்ட பணம் நம்மளுக்கு திருப்பியும் கிடைக்கும், அதுக்கு கூடவும் எக்ஸ்ட்ராவா ஒரு அடிஷனலா போனஸ் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் வந்து இன்சூரன்ஸோட ஒரு விஷயம். ஸோ விலைவாசியை வந்து நான் வந்து ஓவர் கம் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் என்னோட இன்சூரன்ஸோடைய தொகையை வந்து அதிகரிச்சுட்டே நம்ம போகணும். அப்பப்போ அதிகமான தொகையை வச்சு அந்த மேனேஜ் பண்ணிட்டே போகணும். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல நான் பேசியிருப்பேன், ஹியூமன் லைஃப் வேல்யூ பத்தி நான் பேசியிருப்பேன்.
ஸோ அதுல வந்து நான் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி insurance நீங்க எவ்வளவு தொகை வாங்குறீங்களோ கண்டிப்பா உங்களுக்கு அந்த தொகை பத்துமா அப்படின்ற விதத்துல அதை பத்தி நான் பேசியிருப்பேன் அந்த கான்செப்ட். அதுக்கேற்ற மாதிரி உங்களோட சம்பளம் எவ்வளவு இருக்கு, எவ்வளவு கவர் தேவைப்படுதுன்றதை நீங்க கால்குலேட் பண்ணிட்டு உங்களோட insurance வந்து நீங்க இது பண்ணிக்கலாம். அந்த வீடியோட லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷன்ல நான் போடுறேன், அந்த insurance எவ்வளவு கவர் வாங்கணும் அப்படின்றத பத்தி அந்த வீடியோ கூட நீங்க பாருங்க ஃப்ரீ டைம்ல. ஸோ இதன் வழியாக என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களோட insurance தொகையை வந்து நீங்க அதிகரிச்சுட்டே போகணும். ஏன்னா விலைவாசி அதிகரிக்க அதிகரிக்க insurance தொகையும் நீங்க அதிகரிச்சுட்டே போறதுனால நீங்க உங்க ஃபேமிலியும் ப்ரொடெக்ட் பண்றீங்க, உங்களை நீங்களே ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறீங்க. எந்த விதமான ஒரு பேரிடவும் வந்து சம்பவம் ஆகுது அப்படின்றப்போ, அது பணத்தோடைய விஷயத்துல வந்து ஏதாவது ஃபினான்ஷியல் லாஸ் ஆகுது அப்படின்றப்போ insurance வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் அப்படின்றது இதுல நான் சொல்ல விரும்புறேன். ஏன்னா பங்குச்சந்தையில நம்ம முதலீடு பண்ணாலும் கூட சில நேரங்களில் மார்க்கெட் வந்து கரெக்ஷன் ஆகும், இல்லது கிராஷ் ஆகும், இல்லது ரிசெஷன் போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கோவிட்ல நம்ம பார்த்திருப்போம், யாரெல்லாம் ஜனவரியில முதலீடு பண்ணாங்களோ மார்ச்ல வந்து அவங்களோட பணம் ஃபுல்லாவே ஜீரோவாய் நெகட்டிவ்ல கூட போயிருக்கு. ஸோ அந்த மாதிரியான ரிஸ்க் இருக்கு. மியூச்சுவல் ஃபண்ட்ல கூட அந்த மாதிரியான ரிஸ்க் இருக்கு. ஸோ ரிஸ்க் ஃப்ரீயான ஒரு investment நம்ம பண்ணணும் அப்படின்னா ஒரு insurance ப்ராடக்ட்ஸ் தான் நம்ம போடணும். அதுல நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு, நிறைய தனியார் கம்பெனியோட இன்சூரன்சஸ் இருக்கு, டேர்ம் இன்சூரன்ஸ்ல இருந்து லைஃப் இன்சூரன்ஸ்ல இருந்து, அதே போலவே return on premium insurance policies கூட நிறைய பிரைவேட் கம்பெனிஸ்லயும் இருக்கு. எல்ஐசி போல பெரும் நிறுவனங்கள் insurance கம்பெனிஸ்லயும் கூட உங்களுக்கு அது கிடைக்குது. பார்த்து எந்த விதமான insurance வாங்கணுன்றது ஒரு ஃபினான்ஷியல் கன்சல்டன்ட் அல்லது ஃபைனான்ஷியல் அட்வைசர், insurance அட்வைசர் கிட்ட நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். நானும் வந்து insurance அட்வைசரி நான் வச்சிருக்கேன். நானும் வந்து ஃபினான்ஷியல் கன்சல்டன்டா நான் வந்து ப்ராடக்ட்ஸ் நிறைய insurance ப்ராடக்ட் செல் பண்ணிட்டு இருக்கிறேன். அதுக்கு ஏதாவது உங்களுக்கு இந்த தகவல் தேவைப்படுது, அந்த கருத்துக்கள் ஏதாவது வேணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் தேவைப்படுதுனால கூட நீங்க என்னைய கான்டாக்ட் பண்ணலாம். கீழே வந்து என்னுடைய கான்டாக்ட் லிங்க் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுல வந்து கிளிக் பண்ணிட்டு நீங்க உங்களுடைய தனிப்பட்ட முறையில் நம்மளை வந்து கம்யூனிகேட் பண்ணலாம். வாட்ஸ்அப்ல கூட நம்மளுக்கிட்ட நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டு, இது வந்து பாத்தீங்கன்னா savings அண்ட் இன்ஃபிளேஷனுக்கான ஒரு பதிவு. கண்டிப்பாக உங்க savings வந்து ரொம்ப அதிகமா இருக்கணும் இன்ஃபிளேஷனுக்கு அப்படின்ற மாதிரி நம்ம செட் பண்ணணுன்றதை சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு பதிவுல இன்னொரு சுவாரஸ்யகரமான விஷயத்தோட மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் kfetatamil YouTube channel சார்பாக சந்தேஷ். நன்றி, வணக்கம்.